வணக்கம். இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக MothiLaddu எப்படி செய்கிறது, இது செய்யும்போது என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுனா இதே மாதிரி நல்லா சூப்பராக லட்டு வரும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கப் மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. சலிச்சுட்டு இதில் 1 கப் தண்ணினா 3/4 கப் பக்கமாக தண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல 1/4 கப் பக்கமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கெட்டியாக கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையும் கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் மாவு, கொஞ்சம் தண்ணியாக தான் இதுக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அந்த சுகர் சிரப்புக்கு 1 கப் கடலை மாவுக்கு ஒரு 3/4 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அந்த கப்லேயே 1/2 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சுகர் கரைஞ்ச உடனே ஆஃப் பண்ணி விட்டுட்டுங்க. அவ்வளோதான். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு இந்த எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, கொஞ்சமாக மாட்ரேட்டாக ஹீட் ஆனால் போதும். அந்த டைமில் இந்த மாதிரி பூந்தி கரண்டி வச்சுட்டு தட்டி தட்டி விடுங்க, தடவி விடாதீங்க. அப்போ உங்களுக்கு பூந்தி பூந்தியாக அழகாக விழுந்துடும். இப்போ ரொம்ப நேரம் டீப் ஃப்ரை பண்ணுன்னா உங்களுக்கு ஒட்டாது சிரப்போட. அதனால் நல்லா வெந்தவுடனே எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதை நல்லா டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு நல்லா எண்ணெய் போகிறதுக்கு விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருக்க பூந்தியை அந்த சுகர் சிரப்பில் போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்டலாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பூந்தி உடையாமல் இருக்கும். அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா சுகர் சிரப்பும் அந்த பூந்தியோட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுடுங்க, டச் பண்ணாதீங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக உங்களுக்கு குக்காகி வந்திருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக நீங்கள் அந்த வெள்ளரி விதை இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை விட்டுறலாம். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிட்டா இந்த மாதிரி சூப்பராக நம்மளுக்கு MothiLaddu வந்துடும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதான். ஈஸியாக இந்த மாதிரி MothiLaddu செஞ்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட இந்த விநாயகர் சதுர்த்தியை என்ஜாய் பண்ணுங்கள்.